ஹாய் உறவுகளே, மாலை வணக்கம். என் பேர் அனிதா. என்னோடய சேனல் நேம் வந்து PRAKA CHUTTI GIRL. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் எதை பற்றி இன்றைக்கி பேச வந்திருக்கேன்னா, என்னோடய லவ் ஸ்டோரி. சின்னோண்டு கிராமத்தில், வேலூர் மாவட்டம் என்ற ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் ஒடுகத்தூர்னு ஒரு கிராமம். அந்த ஒடுகத்தூருக்கு முன்னாடி குருராஜா பள்ளின்னு என்னோடய கிராமம். அந்த கிராமத்தில் தான் நான் இருந்தேன். ஒரு 3 வருஷம் ஷூ கம்பெனியில் வேலை பார்த்தேன். அந்த ஷூ கம்பெனியில் வந்து எனக்கு ஒரு 1500 ரூபா தான் சம்பளம் வருமே. 2000, 1500. எனக்கு கூட பிறந்தவங்க வந்து 3 தங்கச்சி, ஒரு தம்பி. எங்கள் அப்பா வந்து ஹெல்த்து ப்ராப்ளம், உடம்பு சரியில்லாதனால எங்கள் அப்பா வேலைக்கு போக மாட்டாங்க. எங்கள் அம்மா மட்டும் வேலைக்கு போவாங்க. என்னோடய குடும்ப சூழ்நிலைக்காக நான் வேலைக்கு போக ஆரம்பித்தேன் ஷூ கம்பெனிக்கு. ஷூ கம்பெனியில் வந்து அந்தளவுக்கு சேலரி கிடையாது. அப்போ வந்து ஒரு முகாம் மாதிரி வச்சு கம்பெனியில் ஆள் எடுக்க வருவாங்க எங்கள் ஊருங்களுக்கெல்லாம். அப்போ வரப்போ மாதனூர்னு ஒரு கிராமம், அது ஒரு தொகுதி மாதிரி. அந்த ஊரில் வந்து முகாம் போட்டு ஃபாக்ஸ்கான்ற ஒரு கம்பெனியில் எங்களை வந்து ஆள் எடுத்தாங்க. அப்போ செலக்ட் ஆகிட்டோம். இது மாதிரி 8000 சம்பளம், 5000 சம்பளம் தரேன்னு சொன்னாங்க. சாரி, 8000 சொல்லிட்டேன், 5000. புடிப்பெல்லாம் போய் 3500 வரும். பரவாயில்லையே, புடிப்பெல்லாம் போய் 3500 வருது அப்படின்னு சொல்லிட்டு 2008 to 9 போய் ஜாயின் பண்ணுறோம். ஜாயின் பண்ணிவிட்டு இருக்கோம். இருந்து கொஞ்சம் ஏதோ போயிட்டு இருக்குது. அப்போ நான் ஜாயின் பண்ணுற புதுசில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ரூமெல்லாம் எடுத்து தங்குறதுக்கு, ஒரு நாள் சாப்பிட்றதுக்கு கூட பிஸ்கெட்டு வச்சு, ஒரு பேக்கெட் பிஸ்கெட் வந்து மேரிகோல்டு பிஸ்கெட் வந்து 22 ரூபா. அப்போது அந்த 22 ரூபா பிஸ்கெட் வாங்கி வச்சுட்டு 5 நாள் சாப்பிடுவோம் நாங்கள். இத்தனை நாள் 5 நாள் 5 டேஸ் சாப்பிடுவோம். தண்ணியில் தொட்டு தான் சாப்பிடுவோம். படுக்க பாய் இருக்காது. ஏன்னா எங்கள் அப்பா அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க தானே. நாங்கள் 5 பேர் அங்கேருந்து கிளம்பி வந்தோம். பக்கத்து வீட்டு பொண்ணு, பக்கத்து வீட்டு பொண்ணு, அது மாதிரி கிளம்பி வந்து வேலை பார்த்து ஒரு 4-5 மாதம் வேலை பார்த்து வீட்டுக்கு சம்பளமெல்லாம் கொடுத்து விட்டோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து ஒரு லைனில் நானும் என் வீட்டுக்காரரும் உக்காந்தோம். அப்போ வந்து அவங்க வந்து என்ன நான் லைனில் உட்காரப்ப அவங்களுக்கு என்ன பிடிக்கல. பஸ் பாயிண்டில் நான் இறங்கி வந்து வரப்பவே நான் ஒயிட் கலர் சுடிதார் போட்டிருந்தேன்னா அப்போவே எங்கள் வீட்டுக்காருக்கு என்னை ரொம்ப பிடிச்சி போயிடுச்சான். ஆனால் அந்த பொண்ணு ஏதோ ஒரு கம்பெனியில் இருக்குது. ஆனால் அந்த நோக்கியாக்குள்ளே 5 கம்பெனி இருக்கும். ஃபாக்ஸ்கான், ஜெபில், சேல்காம், ஃபெர்லாக்ஸ், சாம்சங், ஃபாக்ஸ்கான், இந்த மாதிரி 5 கம்பெனி இருக்கும். இந்த 5 கம்பெனியில் ஒரு கம்பெனி நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க ஒர்க் பண்ணுற கம்பெனியில் தான் நான் ஒர்க் பண்ணுறன்றது விஷயம் அவங்களுக்கு தெரியாது. அதுக்கு பிறகு ஒரு கட்டினா இந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணணும்னு எங்கள் வீட்டுக்காரர் நினச்சிருக்காங்க. பட் எனக்கு அது தெரியல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஷிஃப்டெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து வீட்டுக்கு வர நேரத்தில் எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து கிராஸ் பண்ணியிருக்காங்க. நான் அவங்கள கிராஸ் பண்ணி போயிருக்கேன். அந்த நேரத்தில் இந்த பொண்ணு நம்ம எங்கேயோ பார்த்தோமே அப்படின்னு சொல்லி அவங்க நினப்புக்கு வந்திருக்கு. ஓஹோ, நம்ம இந்த பஸ் பாயிண்டில் பார்த்து இவளை லவ் பண்ணணும், இவளை கட்டினா இவளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னீங்கல்ல, அந்த பொண்ணு தான் இவ அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி நினச்சிருந்துருக்காங்க. அதுக்கு பிறகு சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டு இருக்காங்க. ஒரு 2-3 டேஸ் கழித்து அவங்களோட லைன்லேயே போய் உக்காந்து நான் ஒர்க் பண்ணுறதுக்கு அவங்க கூடவே நான் போய் எதிர்த்தாப்புல உட்காந்து ஒர்க் பண்ணுறேன். அப்போ அவங்க நல்லா பேசுவாங்க. அனிதா அப்படின்றது வந்து ஒரு மாதிரி ஸ்டைலில் கூப்பிடுவாங்க. ஜெயான்னு கூப்பிட்றது ஜெயா அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிடுவாங்க. செம்ம ஜாலியாக இருக்கும் அந்த டைமில். ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டும் இருக்கும், பேசுவாங்க. ஆனால் அப்போ என்னை லவ் பண்ணுறதா அவங்க சொன்னாங்க. எனக்கு வந்து அதில் அப்செட் பண்ணல. ஏன்னா நான் ஏற்கனவே லவ் பண்ணியிருக்கேன்.
பட் அது லவ் ஃபெயிலியரு. அதை எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டேன், நான் ஏற்கனவே லவ் பண்ணியிருக்கேங்க, வேண்டாம், இது மாதிரி சம்திங் ப்ராப்ளம் எனக்கும் அவங்களுக்கு நடந்துருச்சு அப்படின்னு நான் சொன்னேன். பரவாயில்ல, நீ தான் அவங்கள ஏமாற்றல, அவங்க தானே உன்னை ஏமாற்றிட்டு போனாங்க, நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன், கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றுவேன் அப்படின்னு அவங்க லவ் சொன்னாங்க. அப்போயே நான் ஒத்துக்கலை. சரி பிறகு ஒத்துக்கிட்டோம். ஒத்துக்கிட்டு லவ்வெல்லாம் பண்ணோம். நான் பர்ஸு கிஃப்ட்டு பண்ணுவேன், வாட்ச் கிஃப்ட் பண்ணுவேன், அப்புறம் அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுப்பேன். சினிமாக்கெல்லாம் போவோம். 1-2 டைம் சினிமாவுக்கு போயிருக்கோம். மொதல் டைம் வந்து எனக்கு வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரைஸு வாங்கி கொடுத்தாங்க. வாங்கி கொடுக்குறப்ப அந்த ரைஸில் வந்து இது இருந்துச்சு, காய்கறிலாம் இருக்குமில்ல, பச்சை காய்கறி, சிக்கன் ஃப்ரைட் ரைஸில் கோஸு, பீன்ஸ், கேரட்டெல்லாம் இருக்கும். அது எனக்கு சாப்பிட பிடிக்காது. சிக்கனை மட்டும் பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்டுட்டு அப்படியே சாப்பாடு வச்சுட்டேன். ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறப்போ அதை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, பரவாயில்ல சாப்பாடு ஒதுக்கி வச்சா என்ன, நம்ம லவ்வர் தானே, நம்ம கல்யாணம் பண்ணி போகிற பொண்ணு தானே சொல்லி அவங்க அதை சாப்பிட்டாங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் மனசு திருப்தியாக இருந்துச்சு, சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் அப்படியே லவ் போயிட்டே இருந்துச்சு. ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரரும் சொல்லிட்டாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கால்லெல்லாம் விழுந்து பயங்கரமாக அழுதுருக்கேன் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட. ஏன் வேண்டான்னு சொல்கிறீங்க, எதுக்காக வேண்டான்னு சொல்கிறீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன், ஏதோ கோவத்தில் வா போன்னு பேசியிருக்கலாம், வாடா போடான்னு திட்டிருக்கலாம், அதனால் வந்து என்னை வேண்டான்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி காலெல்லாம் விழுந்து அழுதுருக்கேன். அப்புறம் எலி மருந்தெல்லாம் குடித்து டெத்து சூசைட் அட்டன் பண்ணியிருக்கேன். அப்புறமேட்டுக்கு சரின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டிலலாம் சொன்னோம். எங்கள் அப்பா கொஞ்சம் ஒத்துக்காத மாதிரி இருந்தாங்க. அதுக்கு பிறகு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லி நாங்கள் 2 பேருமே முடிவு பண்ணி ரிஜிஸ்டர் மேரேஜ்க்கு ஓகே பண்ணோம். ஓகே பண்ணி இப்போ ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டோம். ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி சர்டிஃபிகேட்டெல்லாம் வாங்கியாச்சு. அதுக்கு பிறகு எங்கள் அப்பா அம்மாட்ட சொன்னேன். எங்கள் அப்பா அம்மா ஒத்துக்கிட்டாங்க. எங்கள் வீட்டிலேருந்து இவங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வந்தாங்க. பொண்ணு பார்க்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, மாப்பிள்ளை வீடு சின்னூண்டு வீடாக இருக்குது, நல்லா இல்லை, நம்ம வசதியில் தான் இருந்தாலும் நம்ம வீட்டில் தான் நீ கஷ்டப்பட்ட, போகிற வீட்லையாச்சும் நீ நல்லா இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம், ஆனால் போகிற வீடு நீ இதே மாதிரி தேர்ந்தெடுத்திருக்கியேன்னு எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இருந்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லோரும் ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு அதேமாரி எங்கள் அப்பா வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு சரின்னு சொல்லிவிட்டு மேரேஜும் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் மேரேஜ் பண்ணுறப்ப எங்கள் அப்பா சொன்னாங்க, தாலி கட்டுற அன்றைக்கி மொதல் ராத்திரி கூட சொன்னாங்க, இப்போ கூட வேணான்னு சொல்லு பெரியகுட்டி, செலவு பண்ணால் போனால் போகுது, கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம், நீ அவ்வளோ தொலைவு போகிறது எங்களுக்கு மனசே சரியில்லை, ஒரு நல்லது கெட்டதுக்கு எதுக்குமே நீ எங்களுக்கு வரமாட்ட, எங்களுக்குன்னு இருக்குது நீ தான் பெரிய பொண்ணு, எல்லாமே நீ தான் எங்களுக்கு செய்யணும், போகணும் வரணும், நான் செத்தாலும் எனக்கு முதல்ல நீ தான் எல்லாத்தையும் எடுத்து பண்ணணும், என் சாவு கூட நீ லேட்டு தான் வருவ பெரிய குட்டி, இப்போ கூட வேண்டான்னு சொல்லு அப்படின்னு எங்கள் அப்பா ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நான் தான் இல்லைப்பா எனக்கு அவரை பிடிச்சி போயிடுச்சுப்பா, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா, ப்ளீஸ்ப்பா சம்மதிங்கப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப ரிக்வஸ்ட்டாக கேட்டேன். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லி எங்கள் அப்பா ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் அவர் சொன்ன மாதிரியே எங்கள் அப்பா இறந்து 12 மணி நேரம் கழித்து தான் எங்கள் வீட்டுக்கே போனேன். எங்கள் அப்பாவை போய் பார்த்தேன். அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து இந்த ஊர் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. இந்த ஊர் வந்து ரொம்ப கருவக்காடாக இருக்கும். எல்லா ஒரு விஷயத்துக்கும் எங்கே போனாலும் ரொம்ப லாங்கில் போயிட்டு 2 கிலோமீட்டர் நடந்து போயிட்டு அதுக்கு பிறகு தான் வந்தால் தான் இந்த வரலாம். ஒரு நாளைக்கு எங்கேயாச்சும் போனோம்னா ஒரு நாளே ஃபுல்லாக ஆகிடும் பஸ்ஸுக்கு போனால். அது ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஓகே, thank you. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆனில் போடுங்க. நான் பார்ட் 2 கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மற்ற மெம்பர்ஸ் எல்லாம் கண்டிப்பாக. ஓகேவா? Thank you, bye.